திரு தேர்தல் பிரச்சாரம் ஒரு நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு தான் நம்ம சந்திக்கிறோம். குறிப்பாக இன்றைய இந்த சந்திப்பு வந்துட்டு மதிப்புக்குரிய ஐயா சுப வீரபாண்டியன் அவருடைய அந்த அனல் தெறிக்கும் பேச்சு, அவர் அந்த அளவுக்கு கொதிப்படைய வச்சிருக்கிறது naam tamilar கட்சி. நீங்கள் செய்திருக்கீங்க, என்ன காரணம், என்ன விஷயம்? முதல்ல ஒரு கேள்வி அவர் வந்து வைக்கிறாரு, கண்ட கண்ட நாய்கள் எல்லாம் அப்படின்ற வார்த்தையை சொல்லி பேசுகிறாரு. அவர் அந்த அளவுக்கு கோவப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் வந்து கலைஞரை வந்து அப்படி கொச்சப்படுத்தி பேசுறது தான் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்கிறார் அவர். ஏன் அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து டெபாசிட் வாங்கக்கூட துப்பு இல்லாத Seeman ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கலைஞரை பற்றி பேசலாமா அப்படின்லாம் கேட்குறாரு. என்ன காரணம் தம்பி?
எப்படி தேர்தலில் ஜெயிச்சவங்க தான் கலைஞரை பற்றி பேசணுமா? அப்படி எதுவும் சட்டம் இருக்கா? தேர்தலில் போட்டியிடாதவங்கெல்லாம் பேசக்கூடாது, தேர்தலில் டெபாசிட் வாங்காதவங்கெல்லாம் கலைஞரை பேசக்கூடாது, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள டெபாசிட் கூட வாங்காதவங்களாம் பேசக்கூடாது. நீ தேர்தல்லே போட்டியிடுறதில்ல, சுப வீரபாண்டியன் தேர்தல்லே போட்டியிட போகிறதில்ல. மோடிக்கு சவால் விடுறீங்க, அமித்ஷாவுக்கு சவால் விடுறீங்க, எப்படி விடுறீங்க? தேர்தலிலே போட்டியிடாதவர் எப்படி வந்து மோடியை எதிர்த்து பேசுவதுன்னு கேட்குறதா? இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் யாரை வேணாலும் கேள்வி கேட்கறதுக்கான உரிமை, யாரையும் கருத்து சுதந்திரத்தில் திட்டுவதற்கான உரிமை, யார் மீதும் அரசியல் குறித்து எந்த விதமான கேள்வியும் வைப்பதற்கான அனைத்து உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்துருக்குது.
நான் கருத்துரிமையை மறி மறு மறுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் சொல்கிறாரு, பேச்சுரிமையை நான் மறுக்கிறது இல்லை, என்ன மாதிரி பேசணும்னு இருக்குது, தலைவரை நீங்கள் கேவலமாக பேசுனதை அனுமதிக்க முடியாது அப்படின்றாரு.
இப்போ நான் நான் என்ன கேட்குறேன், நான் என்னை விட வயதில் மூத்தவங்கள நான் எப்போவுமே வாடா போடான்னு பேசினதில்லை.
கொச்சப்படுத்தி பேசுனதை அனுமதிக்க முடியாது. ம் ம்
சுபவீ அவர்களை வாடா போடான்னு பேசிடுவனோன்னு ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பேசுகிறதெல்லாம் கேட்டால் நமக்கு அவ்வளோ கோபம் வர்ற மாதிரி அவர் பேசுகிறாரு.
ம்
என்னன்னா, நீங்கள் ஒரு பேச்சை தொடங்கும் போதே நீங்கள் அந்த பேச்சை நான் கேட்டுகிட்டே இருந்தேன், கொஞ்ச நேரம் கூட கேட்க முடியல, அந்த அளவுக்கு அருவருப்பான பேச்சாக இருக்குது.
ம் என்ன அவரை போய் அருவருப்பு பேச்சாளர்ன்ட்டீங்க கடைசியா பொசுக்குன்னு?
இத்தனை நாட்கள் இல்லை அருவருப்பாக தானே இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம சுபவியினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறோம்.
இல்லைங்க. ம்
அவர் பேச்சு கேட்கும் போது எப்படி இருக்கும்னு சொன்னால், நம்ம சேலத்தில் ஒரு தாத்தா இருப்பார் பார்த்துருக்கீங்களா?
ம்
டே பேராண்டிகளா, தப்பான வேலையெல்லாம் செய்யாதீங்கடா.
ம்
அதாவது மூணு தலைமுறை அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று பேசுவாப்புல.
ம்
சேலத்தில் வந்து பரம்பரை வைத்தியர்னு சொல்லி ஒருத்தர் பேசுவார்ல, அவர் பேசுவது போல் பேசுவார்.
ம் ம்
நான் அதை வந்து சில நேரங்களில் நகைச்சுவையெல்லாம் கேட்டிருக்கிறேன்.
ம்
அவர் குரலும் இவர் குரலும் ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருக்கேன்லாம் கேட்டிருக்கிறேன்.
ஆனா சுபவீ அவர்கள் இப்போதைக்கு கொதிச்சு கொந்தளிச்சு போய் பேசுறது, Seeman பேச்சை இன்னைக்கு தான் கேட்கிறாரு அவரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பேசின பேச்செல்லாம் கேட்டுட்டு இப்பதான் பேசுறாரு அவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எப்படி பேசினாருன்னு தெரியும். இன்னைக்கு ஒரு அரசியல் நாகரிகம் பெரும் பக்குவம் அடைஞ்சிருக்கிறார் அண்ணன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பேசுனதுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணன் பேசுறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகள் ஒரு பெரிய அரசியல் முதிர்ச்சி. இன்னைக்கு ஒரு பெரிய நம்மளை நம்பி பல லட்சக்கணக்கான தம்பிகள் தங்கைகள் நிற்கிறாங்கன்ற ஒரு ஒரு பொறுப்புணர்வோடு இன்னைக்கு பேசுறாரு. ஒரு பெரிய அரசியல் தலைவராக இன்னைக்கு நின்று பேசுறாருன்றது நமக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பேச்செல்லாம் நம்மளால காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமா கருணாநிதியை பேசியிருப்பாரு.
ம்
கருணாநிதியை வந்து Seeman அவர்கள் மட்டும்தான் பேசியிருக்கிறாரா? வேற யாருமே தமிழ்நாட்டில் பேசினதே இல்லையா?
ம்
சுபவீ பேசியிருக்கிறாரா இல்லையா?
ம்
தமிழ்நாட்டில் கருணாநிதியை ஒழிக்காமல் தூய அரசியல் பிறக்காதுன்னு எல்லா பிள்ளைகளையும் உட்கார வச்சு கற்பிச்சது யாரு?
அது முன்னாடி அது அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு ம்
பேசினது யாரு? சுபவீ பேசினாரா இல்லையா? இப்ப அண்ணனுக்கு வந்து மேற்கோள்லாம் கட்டுறாரு, உங்களுக்கு நான் ஆள் சொல்கிறேன், அடையாளம் சொல்கிறேன், இந்த ஆண்டு இந்த இடத்தில் அது இதுன்னுலாம் சொல்றாப்புல.
பேசணும் பேசியிருக்கேன்.
நான் கேட்கிறேன், இதே சுபவீ அவர்கள் பொடா இவர் மிசா அத இந்த சட்டத்துல பொடா சட்டத்துல கைதாகி போவதற்கு முன்பு கருணாநிதி என்னவெல்லாம் நீங்க பேசுனீங்க? ஒரே ஒரு பொடா சட்டத்திற்கு பயந்து கருணாநிதியின் காலில் விழுந்தவரா இல்லையா? நீங்க உண்மையை சொல்லுங்க.
இல்லை இல்லை அது விஷயமாக என்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார், ஒரு கட்டத்தில் எனக்கும் நெடுமாறன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது, யாரை ஆதரிப்பது, பார்ப்பனிய ஜெயலலிதாவையா அல்லது இந்த கருணாநிதியா என்று வரும்போது நான் இவரை ஆதரிக்க இவர் பக்கம் நான் நகர்ந்துட்டேன்னு சொல்லியிருந்தார்.
அதெல்லாம் திராவிடர்கள் வந்து நைஸா நழுவுவாங்க, அவங்களுக்கு சாதகமான நேரத்துல சாதகமா பேசிக்கிடுவாங்க.
ம்
இதுதான் திராவிடர்கள்ட்ட நமக்கு பிடிக்காத அருவருப்பான பேச்சுன்றதை நம்ம அதான் சொல்றோம். நம்ம இன்னைக்கு இப்ப எப்படி இப்ப எப்படி பேசுறோமோ அதை தான் கடைசி வரைக்கும் பேசுவோம்.
ம்
தமிழ் தேசியம் பேசுற ஆட்கள் நாங்க இன்னைக்கு என்ன பேசுறோமோ அதை தான் கடைசி வரைக்கும் பேசுவோம்.
ம்
நாளைக்கு வே வேற ஒன்று, நாளை கழிச்சு வேற ஒன்றுலாம் அப்படிலாம் பேச மாட்டோம். இன்னைக்கு என்ன பேசுறோமோ அதை தானே நாளைக்கும் பேசுவோம். ஆனா க திராவிடர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருணாநிதியோடு இருக்கும்போது ஒன்று பேசுறது, ஜெயலலிதாவோடு இருக்கும்போது ஒன்று பேசுறது, இந்த பக்கம் இருக்கும்போது ஒன்று பேசுறது, அந்த பக்கம் இருக்கும்போது ஒன்று பேசுறது. யாரெல்லாம் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறாங்களோ அப்போ கருணாநிதியை பாடாத புகழ் இருக்காது. அதே இது எதிர்கட்சியாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அண்ணா திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் திமுகவையும் கருணாநிதியும் நம்மெல்லாம் என்ன சாடுறோம், அதுக்கு மேல கொடூரமா சாடுவாங்க.
ம்
யாரு இவர்கள்? இந்த கூட்டணியிலிருந்து விலகி வேற ஒரு கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா கருணாநிதியை நம்ம காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுவாங்க.
ம்
அப்பெல்லாம் ஒன்றும் பேசாம வாய் மூடி மௌனியா இருந்தவர் இதே சுபவீ அவர்கள். கருணாநிதியை ஒழிக்காமல் நல்ல அரசியல் பிறக்காது என்று சொன்னவர் க இதே சுபவீ அவர்கள்.
ம்
இவ்வளவு பேச்சையும் பேசிட்டு இன்னைக்கு கருணாநிதி தான் எனக்கு கடவுள்ன்றது போல பேசுறார். கருணாநிதி என் தந்தை பேசும்போது எங்க த எங்க அப்பாவுடைய இதுக்கு நான் செய்யற கைமாறு இதுதான். அப்போ கருணாநிதியை பேசிக்கிட்டு இருக்கும் போது உங்க அப்பாவுக்கு நீங்க புள்ள இல்லை, அப்போ வேற ஆளா சுபவீ, டபுள் ஆக்டா, அப்போ வேற சுபவீ இப்போ வேற சுபவியா இருக்காரா? நாயின்னு குறிப்பிடுறாரு.
நாய்கள் இல்லை. நீங்கள் வந்து இப்போ தொகுதியில் பேசும்போது வந்துட்டு ப பறையர்களும் வன்னியர்களும் அந்த படையாட்சிகளும் ஒன்றாக இருக்கும்போது அப்படி ஒன்றாக ஆயிட்டீங்கன்னாக்கா பன்னி நாயெல்லாம் உள்ளே வராது அப்படின்னு பேசுகிறப்ப திராவிட பன்றிகள் நாய்கள் சொன்னதால் அவர்களை நான் நாய் என்கிறேன்றார்.
ஆமா ஆமா, திராவிட பன்றிகள்னு இப்ப சொல்லல அண்ணா, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுன்னு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மேடையிலையும் தான் பேசியிருக்காரு. அப்பெல்லாம் கொதிக்காத சுபவி இப்ப ஏன் கொதிக்கிறாரு? கள்ளச்சாராய மரணங்கள், தொடர் கொலைகள், ஆஹ் ஆட்சியின் மீது இழிவான ஒரு பார்வை வந்து மக்களுக்கு வந்துருச்சு. என்னடா வந்து ஒரு அதாவது வந்து அதாவது கொலைன்றதை தாண்டி ஒரு ஆட்சி செய்ய தகுதி இல்லாதவர் மு க Stalin ன்ற மாதிரி மக்களின் பேச்சு அதிகமாக போகிறத பார்த்த உடனே அதை மாடே மாற்றுவதற்கு அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் Seeman தான்.
இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வரைக்கும் இப்போ வந்திருக்குது. அதை மடமாத்துறதுக்கு பேசுகிறாங்களா? ம்
ஒரு காலகட்டத்தில் யாரை பராண்டுவாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் மையமாக இருக்கிறது யாரா இருப்பார்னா கருணாநிதி தன்னை சுற்றியே இருக்கணும். வாழ்கன்னு சொன்னாலும் நம்மளை சொல்லணும், ஒளிகன்னு சொன்னாலும் நம்மளை சொல்லணும்னு கருணாநிதி தன்னை சுற்றி வைத்து கொண்டே இருப்பார் எப்பவுமே. ஊடக வெளிச்சத்தை நீங்கள் க நீங்கள் காலையில் அவரை நீங்கள் ஊடகவியலாளர் இருந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். கருணாநிதி அறிவாலயத்திலிருந்து கிளம்பும் போது ஒரு செய்தியை போட்டு விட்டு போயிடுவார். அது மாலை மலரில் இருக்கும், காலையில் தினத்தந்தி வரைக்கும் வரும். திருப்பி அடுத்த நாள் ஒரு செய்தியை போட்டு விட்டு போயிடுவார். போ செய்தியே இல்லைன்னா கூட இவரே கூப்பிட்டு செய்தி கொடுப்பார், இதை போட்டு விடியான்னு சொல்லுவார். ஜூனியர் விகடன், நக்கீரன் போன்ற பத்திரிகைகள்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவரே கருணாநிதி தான். ஏன்னா இந்த இந்த புரணி, அரசியல் புரணி கட்சிக்குள்ளே நடக்கிறதெல்லாம் யார் சொல்லுவாங்கன்னா கலைஞரே கூப்பிட்டு சொல்லுவார். அப்படியான ஒரு நபர் கலைஞர். அப்படி மையமாக இருந்தது வந்து கலைஞரை சுற்றி தான் அரசியல் இருந்துச்சு. இன்னைக்கு அரசியல் யாரை சுற்றி இருக்குதுன்னா சீமானை சுற்றி தான். Seeman வாழ்க, Seeman ஒழிகன்றதான் இன்னைக்கு அரசியலாக இருக்குது. அந்த அரசியலை மடைமாற்றுவதற்காகத்தான் இந்த அரசியலை பேசுறார் சுபவி. நான் சுபவி அவர்களுக்கு உண்மையிலேயே எப்போ கோபம் வந்திருக்கணும்னா, வேங்கை வயல்ல மலம் கலந்துட்டாங்கன்னு சொல்றப்ப, உங்களை நீங்க என்ன, அவர் என்ன குழு, சமூக நீதி கண்காணிப்பு குழுவா? அந்த சமூக நீதி கண்காணிப்பு குழுவுல இருக்கிற சுபவி, அந்த குழுவினுடைய தலைவராக இருக்க சுபவி, அன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனைனோட உடனே போய் வேங்கை வயல்ல போய் களத்துல போய் நின்று
அது சமூக நீதி பிரச்சனை இல்லைங்களே அது.
களத்துல போய் நின்று பார்த்துட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, நான் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் சார்பில் நான் ஒரு அறிக்கை தாக்கல் செய்து நான் முதலமைச்சர்கிட்ட கொடுப்பேன், குற்றவாளிகளை கைது செய்து நான் நிறுத்துவேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலேயே நீங்க சமூக நீதியையும் பெரியாரையும் படித்தவரா நாங்கள் ஏற்க முடியும். நீங்க கருப்பு சட்டை போட்டவரா நான் பார்க்க முடியும். இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு அந்த மக்கள்கிட்ட போய் நின்று பேசி, இந்த கள்ளச்சாராயம் இப்படி நடந்துருச்சு, யார் யார் பா நடந்திருக்கு, என்னென்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்து பேசியிருந்தாருன்னா அப்போ நம்ம அவரை வந்து ஏற்றுக்க முடியும். அதே இது வந்து சேலத்தில் ஒரு திமுக ஒன்றிய செயலாளர் ஒரு பட்டியல் சமூக பையனை அழைச்சு சாதியை சொல்லி வன்மமாக திட்டி விட்டு, உன்னைய நீ இங்கே வந்து கோயிலுக்குள்ள வந்து நீ உரிமை கேட்கிற வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறியா, உன்னைய தொலைச்சிட வேண்டான்னு சொல்றப்ப கண்மூடி வாய் மூடி இருந்த சுபவி அவர்கள் அன்னைக்கு போய் நின்று அதுக்காக நின்றிருந்தாருன்னு சொன்னா அவரை நம்ம சமூக நீதி கண் கண்காணிப்பு குழுவில் இருக்கிற கருப்பு சட்டை போடுவதற்கு தகுதியான ஆள்னு நம்ம சொல்ல முடியும். திரௌபதி அம்மன் கோயில் கோயிலினுடைய பூட்டு போடப்பட்டுச்சு. அந்த இடத்துல போய் பறையர்களும் படையாட்சிகளும் சண்டை போடக்கூடாது, ஒன்னா இருங்கப்பா, சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய தலைவராக வந்திருக்கிறேன், நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்னு ஒரு குழு, அந்த குழு போய் அங்க மக்களுக்கு ஆறுதல் சொல்லி ரெண்டையும் ஆசுவாசப்படுத்தி ரெண்டு பேரையும் ஒற்றுமையாக்கி அந்த கோயிலின் பூட்டை திறந்திருந்தாருன்னு சொன்னா அப்ப நம்ம அவரை வந்து கருப்பு சட்டைக்காரரா அவர் வந்து சமூக நீதியை காப்பதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். அப்படி எந்த வேலையும் செய்யாத சுபவி, அப்படி எதுக்குமே வாய் திறக்காத சுபவி, இதுக்கு ஒரு சின்ன கருத்தரங்கம் கூட்டு போ போட்டு கூட பேசாத சுபவி, முதல் நாள் கைது, அந்த கைதின் காரணமாக அண்ணன் கண்டிச்சதுல மறுநாள் நீ வந்து தைரியமான ஆளாக இருந்தால் என்னை கைது பண்ணி பாருங்கடான்னு திருப்பி பாடலை பாடி தமிழ்நாடு முழுவதும் இந்த பாடலில் உலகம் முழுவதும் ட்ரெண்ட் ஆகி அவன் காரில் போட்டு செல்போனில் ரிங் டோன் வச்சு எவனுக்குமே தெரியாத பாடலை கொண்டு போய் மொத்தமாக இவங்க சண்டை இந்த
இல்ல, இப்ப கலைஞரை இந்த அளவுக்கு வந்துட்டு கொச்சைப்படுத்தியது திமுகவினரை நாம் தமிழர்னு ஒரு பட்டிமன்றம் தனியா நடத்தலாம், உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு.
இல்ல இல்ல கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்துறது இல்ல கொச்சைப்படுத்துறது இல்ல இவங்க செஞ்சதோட பிரதிபலனை அவங்க அனுபவிக்கிறாங்க.
அது வேற. ஆ இல்ல, அதுதான் சொல்ல வரோம். அது யார் அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது அப்படின்ற ஒரு தனியாக விஷயமே வைப்போம். இங்க என்ன கேள்வினா, தரம் தாழ்ந்து நீங்கள் கலைஞர் அவர்களை பேசலாமா?
ஆஹ்
படிக்க வைத்தவர், குடிக்க வைத்தவர், யார் குடிக்க வைத்தது அப்படின்னு ஒரு கதை ஒன்று சொல்றாரு.
நான் என்ன கேட்கிறேன், குடிக்க வைப்பதற்கு முதல் முதலிலே இந்த சாராய கடையை திறந்தது யாரு?
ஆ அவர் தான் திறந்தாரு. திரும்ப அம்மா படிப்படியாக மூடிட்டாரு.
திறந்தாரா இல்லையா?
எம்ஜிஆர் பிறகு திறந்தார்.
திறந்தார் திறந்தாரா இல்லையா?
ம் திறந்தார்.
திறந்தார் திறந்தார்.
ஆமாம்.
அப்புறம் பின்னாடி மூடுனாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து திறந்தார். ரைட், ஓகே.
அப்புறம் திரும்ப இவரு
எம்ஜிஆர் வந்து திறந்தாரு. நீங்க வந்து திரும்ப மூட வேண்டியதானே? ஏன் மூடல?
ம்
ஏன் மூடல? அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு தடவை நீங்க முதலமைச்சரா இருந்திருக்கீங்கன்னு பெருமை பெற்றுறீங்கல்ல, டெபாசிட் கூட வாங்காத கட்சின்னு எங்களை சொல்றீங்கல்ல. நான் கேட்கிறேன், அஞ்சு தடவை முதலமைச்சரா இருந்தீங்கல்ல, இவர் திறந்து வச்சுட்டு போனதுக்கு பிறகு நீங்க வந்து ஏன் மூடல? எம்ஜிஆர் திறந்தாருப்பா, நீங்க வந்து ஏன் மூடல? ஏன் மூடல அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப நீ குடிக்க வைக்கிறதுக்கு தானே உனக்கு ஆசை இருந்திருக்குது.
அவர் காமராஜரை விட பள்ளிகளை அதிகமாக திறந்தவர் கருணாநிதி. நீங்க அதை விட்டு விட்டு குடிக்கிறத பத்தி மட்டும் சொல்றீங்க. குடிக்க சொல்லி அவர் சொல்லலையே. அவர் அவருடைய வாதம் அப்படித்தானே வருது.
கர் சாராய கடையை திற சாராய கடையை திறந்தா குடிப்பானா குடிக்க மாட்டானா?
நீங்க ஏன் அதை கொச்சப்படுத்துறீங்க திரும்ப திரும்ப? ம்
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சுபவியை விட்டே கேட்போம். இப்போ நம்ம உங்கள்கிட்ட முன்னாடி வைக்கிறதும் சுபவி கிட்ட வைக்கிறதும் ஒன்று தான் வச்சுக்கோங்க.
ம்
அவருக்கு தான் இந்த கேள்வி வைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, கருணாநிதி கடையை திறந்ததுனால தானே குடிச்சான், இல்லைன்னா குடிச்சிருப்பானா?
ம்
குடிச்சிருக்க மாட்டான். கொரோனாவில் கடையெல்லாம் மூடப்பட்டிருந்துச்சு. எவனாவது சாராய கடையை நோக்கி அலைஞ்சானா?
இல்லை,
காய்கறி வாங்குறதுக்கு அலைஞ்சானா? சாராய கடையை நோக்கி அலைஞ்சானா? காய்கறி கடைக்கு தான் போனான், பலசர கடைக்கு தான் போனான். சோறு உயிர் வாழ்வதற்கான என்ன வாய் வாய்ப்பு இருக்குதோ அதை தேடி தான் போனானே தவிர சாராயம் குடிக்கிறதுக்காக வேலையை செஞ்சானா? எவனும் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து மூடி இருந்தீங்கன்னா சாராயம் எவனும் குடிச்சிருக்க மாட்டான். இப்பவும் சொல்றேன், நீங்க சாராய கடையை மூடுங்கன்னு சொன்னா அதுக்கு நீங்க ஏன் பேச மாட்டீங்க? டாஸ்மாகையை மூடுங்கன்னு சொன்னா ஏன் அதை பத்தி பேச மாட்டீங்க? கருணாநிதி அன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கு Stalin குடிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. கள்ளச்சாராய மரணங்களுக்கு வந்து பத்து லட்சம் காசு கொடுக்குறாரு. யார் கொடுக்க சொன்னது? நாங்க கொடுக்க சொன்னோமா? கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பது யாரு?
கலைஞரின் மகன் Stalin தான் இன்னைக்கு ஊக்குவிக்கிறாரு. Stalin கோபம் வந்தால் யாருக்கு கோபம் வந்திருக்கணும்? Stalin கோவப்பட்டிருக்கலாம், இல்லை Udhayanithi Stalin கோவப்பட்டிருக்கலாம். உனக்கு ஏன் கோபம் வருதுன்னு கேட்குறேன்.
ஏன் வராது? இப்போ Seeman பேசும்போது உங்களுக்கு கோபம் வருதா வரலையா?
நான் வந்து நான் நான்
அதுதான் எங்களுக்கு வரும், நாங்கள் பேசுவோம். என் தந்தையை போன்றவர் அப்படின்றாரு, என்னுடைய உறவினர் போன்றவர், சகோதரனை போன்றவர், தோழனை போன்றவர்.
எல்லாத்துக்கும் கோபம்.
நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் இப்படி தான் பேசுவோம் உங்களை.
முத்துப்பாண்டி வந்து முத்துப்பாண்டி வந்து Seeman உக்காக மட்டும் கோவப்படல, இங்க நடக்கிற ஒவ்வொரு அநீதிக்கும் கோவப்பட்டிருக்கேன்.
ம் ம்.
நீங்க ஒவ்வொரு அநீதிக்கும் கோவப்பட்டு இப்ப இப்பவும் கோவப்பட்டீங்கன்னா சரி. Seeman இன்னைக்கு என்னமோ பேசுற மாதிரி பேசுறீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பேசிக்கிட்டு இருக்காருயா. வேணா நான் காணொலி வேணா தர்றேன், ஒவ்வொரு காணொலியா உங்களுக்கு துண்டு காணொலி மட்டும் கொடுத்து ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்த காணொலியும் நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஒன்றும் அப்படியும் இல்லைன்னா நேராக naam tamilar கட்சி அப்படின்னு போட்டீங்கன்னா யூடியூப்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பேசின எல்லா காணொலியும் இருக்கும். எல்லா காணொலியிலையும் கருணாநிதியை கழுவி கழுவி தான் ஊற்றிருப்பாரு. நேற்று கழுவி ஊத்தல, முந்தா நேற்று கழுவி ஊத்தல, தொடர்ச்சியா கழுவி ஊற்றி கொண்டு தான் இருக்கிறாரு கருணாநிதியை. கருணாநிதி அவர் மட்டும் இல்லை, நாங்களும் தான் கழுவி ஊத்துறோம். இப்போ அண்ணன் சொல்ற மாதிரி தான், அவர் திமுகல இருந்து நான் வந்தேன் எனக்கு தெரியும் சொல்ற மாதிரி தான் நாங்களும் திமுகல தான் இருந்தோம். திமுகல நாங்களும் தான் கலைஞரை நேசிச்சோம். ஆனா இன்னைக்கு கலைஞரை நேசிக்கலை, கருணாநிதியை வெறுக்கிறோம். கலைஞருக்கும் கருணாநிதிக்கும் ரெண்டு முகம் இருக்குன்றது மாதிரி கலைஞர் வேறு, கருணாநிதி வேறு. நாங்கள் நேசித்தவர் கலைஞர். ஆனால் நாங்கள் இன்னைக்கு வெறுக்கிறது வந்து கருணாநிதியை வெறுக்கிறோம். கருணாநிதி தனத்தை இன்னைக்கு நாங்கள் வந்து திமுகன்ற கட்சி நல்ல கட்சி, திமுக கருணாநிதியின் குடும்பத்தின் கையில் இருக்கிறது தான் ஆபத்துன்னு நாங்கள் சொல்கிறோம்.